மன்னா சரணம் மன்னா, மன்னா துரியோதன மன்னா,
திரிகர்த்தனே
மன்னா பாதமே நானோ போட்டி செய்தேன். மன்னா துரியோதன மன்னா,
ஆகட்டும், வாழ்ந்திருப்பாய்.
மனசங்கர் திருவடியே போட்டி செய்தேன். மன்னா துரியோதனா, உங்களுடைய பாதத்திற்கு நமஸ்காரம். மன்னா மல்லிகையே நானும் போட்டி செய்தேன்.
ஆகட்டும். திரிகர்த்தனே,
மன்னா துரியோதன மன்னா, உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஐம்பத்தாறு தேசத்திற்கும் ஒரே ஒரு தலைவராக விளங்கி வரக்கூடிய, யாருக்குமே சிரமணங்காத அறவக்கோடி குணம் படைத்த மாமன்னன் துரிய மன்னனுக்கு இந்த திரிகர்த்த மன்னனுடைய பாதம் பணிகிறேன் மன்னா.
ஆ சரி, ஆ ஆ ஆ ஆகட்டும், வாழ்ந்திருப்பாய் வையகத்தில்.
மன்னா, இந்த திரிகர்த்தராஜனை ஒரு பொருட்டாக எண்ணி மந்திரிமார்களை விட்டு என்னை அழைத்து வர சொன்னீர்களே, என்ன மன்னா ஒரு விஷயம்?
ம் ஆ ஆ ம் திரிகர்த்த பண்ணா, உனக்கு இப்ப சந்தோஷமான விஷயம் செய்தி ஒண்ணு சொல்றேன்.
மன்னா, எனக்கு சந்தோஷமான விஷயமா?
ஆமா.
மன்னா, உங்களுடைய நாட்டிற்கு வந்ததிலிருந்து எனக்கு சந்தோஷத்திற்கு என்ன பஞ்சம், என்னுடைய மகிழ்ச்சிக்கு என்ன பஞ்சம்?
ம்
இதோ
அதை விட இவ்வளவு நாள் இல்லாம ஒரு மகிழ்ச்சியான செய்தியப்பா.
சரி, அதை விட ஒரு மகிழ்ச்சியான செய்தியா?
ஆ நீ இழந்த நாட்டுக்கு மீண்டும் நீ போக வேண்டும்.
என்ன மன்னா? மன்னா,
எப்படி?
என்னுடைய நாட்டுக்கு நான் மறுபடியும் போறதா?
ஆமாப்பா.
ஏன் மன்னா இப்படி புரியாம பேசுறீங்க?
ஏன்?
நான் ஏற்கனவே அந்த கீசங்கிட்ட இருந்து அடி வாங்கிட்டு தான், அந்த அடியெல்லாம் பொறுக்க முடியாம தான் நான் உங்ககிட்ட வந்து தஞ்சமே இருக்கிறேன்.
ஆ சரி
மறுபடியும் என்னுடைய நாட்டுக்கு என்ன பிடிச்சி அனுப்பி அவன் கையால என்ன சாவ சொல்றீங்களா அண்ணா?
திரிகர்த்தனே, நீ கவலைப்பட வேண்டாம். யாருக்காக பயந்து அஞ்சு கலங்கி ஓடி வந்தாயோ அவன் இப்பொழுது மடிந்து விட்டான்.
சரி, ஓஹோ, முடிந்து விட்டானா?
ஆமா,
அந்த கீசகன் நேற்றோடு வந்து விட்டானா?
மடிந்து விட்டான்.
அப்படியா? ஆனந்த சந்தோஷம் அடைந்தேன் மன்னா. மன்னா, புரியுதா?
கீசகன் மடிந்து விட்டானா?
உண்மைதான்.
நான் சந்தோஷம் அடைந்தேனோ துரியோதனா மன்னா.
அப்படியா?
கீசகன் மடிந்து விட்டானா?
உண்மைதான்.
மன்னா,
திரிகரத்தனே.
இதோ தேன் என்றால் தான் தித்தித்து விடுமா?
ம் ஆ
சர்க்கரை என்றால் தான் தித்தித்து விடுமா?
ஆ
மன்னா, அது போல இருக்கிறது நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கானது.
சரி,
நேற்றை தினமாக அந்த கீசகனாகப்பட்டவன் மாண்டு மடிந்து விட்டான் என்று சொல்கிறீர்களே, இதை நான் நம்பலாமா?
உண்மைதான். நான் சொல்வதை நம்புப்பா.
அப்படியா?
ஆ,
சரி, இருக்கட்டும்.
அதாவது
ஆ
என் நாட்டில் இருக்கக்கூடிய
சரி.
குடிமக்களை விடுத்து நான்கு திசையும் திக்கு விஷயம் செய்ய சொன்னேன்.
ஓஹோ, சரி.
அப்ப திக்கு விஷயம் செய்யும் பொழுது கிழக்கு திசையிலே
ஆஹா, ஆ
உன்னுடைய மச்சிமா நகரம், தென் கொடுத்த மச்சி நாடு.
சரி, உண்மைதான்.
இந்த நாட்டுல பலம் கொண்ட கீசகனை நேற்று தினத்திலே மடித்து விட்டாரா யாரோ ஒருவன்.
சரி. ஓஹோ, அப்படியா?
ஆமா, அதனால அவனுக்கு பயந்து தானே இங்க வந்த, அவனே மடித்து விட்டான்.
சரி சரி. ஆஹா, உண்மைதான்.
இதற்கு மேல உனக்கு என்ன சங்கடம்?
அதுதானே,
நீ புறப்படு.
சொல்லாத பேச்சு வெளியேறுமா?
அப்படிதானே அண்ணா?
அதனால இப்பொழுது நீ புறப்பட்டு உன்னுடைய நாட்டுக்கு, உன்னுடைய மச்சிமா நகரம் நீ போய் சேர்.
சரி. ஆ அப்படியா மன்னா?
ஆ ம்
நீங்கள் சொல்வது ஒரு புறமாக இருந்தாலுமே நான் இப்போது என்னுடைய நாட்டிற்கு செல்கிறேன்.
ஆ
என்னுடைய நாட்டிற்கு சென்று இப்போதுதான் அந்த கேசக செத்து போயிட்டான். இதுக்கு பின்பதாக என்னுடைய நாட்டை யார் வந்தாலும் சரியே, அந்த சண்டாளன் சதிக்காரனை
ஆ
ரகசியத்தை அறிஞ்சிக்கிட்டு இருந்தா போதும்.
அங்க என்ன நடக்கிறது என்று நான் சென்று பார்த்து கொண்டு வருகிறேன்.
இங்க பாருப்பா, நீ உன்னுடைய நாட்டுக்கு செல்.
சரி
ஆனா அப்படி போய் அந்த நாட்டுல என்ன ரகசியம் நடக்கிறது அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சு வா.
சரி. ஓஹோ ஓஹோ, அப்படியா?
ஆமா,
அப்புறம் நீ நாட்டு
என்னுடைய நாட்டிலே என்ன நடக்கிறது என்று
பிறகு நீ அந்த நாட்டையே நீ முடிச்சு விட்டு வைக்கிற.
அப்படி ஆகட்டும், நான் சென்று வருகிறேன், நீங்கள் சென்று வாருங்கள்.
ஆ சென்று வா, சென்று பதனமாக வா.
அப்படி ஆகட்டும்.
ம்.
வருகிறேன். மந்திரிமார்களே,
என்ன பண்ண அந்த கூமளி?
ஏய், என்றுமே இல்லாமல் படிக்கு இன்று நான் ஆனந்த சந்தோஷமாக இருக்கின்றேன். என்ன காரணம் என்று தெரியுமா?
என்ன காரணம்?
கவலா, எனக்கு என்று இருந்தான் ஒரு எதிரி, சண்டாளன் சதிக்காரன், சதிக்காரி விட்ட வழிக்காரன், அந்த நயவஞ்சகன் கீசகன் நேற்றோடு மடிந்து விட்டானாம்.
யாரவன்?
அதனாலே எனக்கு மீண்டும் என்னுடைய நாடு வந்து திரும்ப கிடைக்க போகிறதப்பா.
ஆமா தம்பி, ரொம்ப சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம் தான்.
அதனாலே என்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய மேகலாதேவியை அழைத்து வா.
ஆமா, சரி. ஆஹா,
மேகலாவதியை அழைத்து வந்து அவளிடத்தில் ஒரு வாய் வார்த்தை கூறிவிட்டு நான் மீண்டும் என்னுடைய நாட்டிற்கு போக வேண்டும்.
ஒரு
நான் அழைத்ததாக அதை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
அப்படியே ஆகட்டும்.
சென்று வா சீக்கிரமாக.